அடிக்காதே, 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 அடிக்காதே.
அடிக்காதே, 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 அடி வாங்காதே, அடி வாங்காதே,
அடி வாங்காதே,
அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடிக்காதே,
அடி வாங்காதே,
அடிக்காதே, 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 அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி
இது பழைய வீடியோ.
அடி வாங்காதே, அடி வாங்காதே. சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, வெளியேறு, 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 வெளியேறு.
அமைதி புத்த பெருமானை, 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 அமைதி புத்த பெருமானை. தமிழ் துறவிகளுக்கு தமிழ் துறவிகளுக்கு, தமிழ் துறவிகளுக்கு, தமிழ் துறவிகளுக்கு.
அடிக்காதே,
யூடியூப் ஸ்டூடியோக்குள்ள போய் தம்ப்நெயில் ஆட் பண்ணலாமா?
இந்த மண் இந்த மண், இந்த மண், இந்த மண்
முடியத்தான். வருதோ ஐயா?
අපේ ඉඩම, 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 தையிட்டி மண்,
இல்லை,
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
தையிட்டி மண், தையிட்டி மண், எமது நிலம், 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 சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும். உடனே அகற்று, உடனே அகற்று, உடனே அகற்று, உடனே அகற்று, உடனே அகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா,
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை. அடிக்காதே, அடிக்காதே, மதோர் அடிக்காதே, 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 அடிக்காதே. அடி வாங்காதே, அடி வாங்காதே, பௌத்த கூட மாட்டே, அடி வாங்காதே, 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 அடிக்காதே, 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 அடிக்காதே. மண் துறந்த புத்தருக்கு தமிழ் மண் மீது ஆசையா? மண் துறந்த புத்தருக்கு, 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 மண் துறந்த புத்தருக்கு. தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. எமது நிலம், நிலம், எமது நிலம். தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். අපිට ඉඩම, අපිට ඉඩම, අපිට ඉඩම, අපිට ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. நீதி விரோத பன்சலே
உடனே அகற்று. தையிட்டி, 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 தையிட்டி. வடக்கு வடக்கு வடக்கு.
சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா? சட்டவிரோத விகாரைக்கு தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு ராணுவமே வெளியேறு! காவல்துறையே வெளியேறு! ராணுவமே வெளியேறு! காவல்துறையே வெளியேறு! ராணுவமே வெளியேறு! காவல்துறையே வெளியேறு! தையிட்டி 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 வடக்குங்கிழக்கம் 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 வடக்குங்கிழக்கம். இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். தையிட்டி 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 தையிட்டி. வடக்குங்கிழக்கம் வடக்குங்கிழக்கம். இந்த மண், இந்த மண், இந்த மண். வடக்குங்கிழக்கம் வடக்குங்கிழக்கம் வடக்குங்கிழக்கம். இந்த மண், இந்த மண். வடக்குங்கிழக்கம் வடக்குங்கிழக்கம் வடக்குங்கிழக்கம். தையிட்டி தையிட்டி. ராணுவமே காவல்துறையே ராணுவமே காவல்துறையே ராணுவமே காவல்துறையே. தையிட்டி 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 திசை விகாரைக்கு தையிட்டி திசை விகாரைக்கு தையிட்டி விகாரைக்கு தையிட்டி தையிட்டி தையிட்டி.
போலீசாரே காவலா? போலீசாரே காவலா?
ராணுவமே காவல்துறையே ராணுவமே காவல்துறையே. தையிட்டி தையிட்டி தையிட்டி. வடக்குங்கிழக்கம் வடக்குங்கிழக்கம். ராணுவமே காவல்துறையே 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 காவல்துறையே. ராணுவமே வடக்குங்கிழக்கம். இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். தையிட்டி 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 தையிட்டி. காவல்துறையே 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 காவல்துறையே. தையிட்டி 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 தையிட்டி. இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். காவல்துறையே காவல்துறையே காவல்துறையே.
எங்களை விட போலீஸ் தான் கூட போட்டுருக்காங்க. மத்தாக்களை விட போலீஸாக்கள் கூட. நாங்கள் 150 பேர் நிற்க மாட்டோம், அவங்க 450 பேர் நிற்கிறாங்க.
நிச்சயமா இருக்கப்பா, 900 பேர் இருக்கு எண்ணி பார்த்தேன். 900 பேருக்கு போன விட்டெல்லாம் இருக்கிறாங்களே, கொஞ்சம் சிவில் எல்லாம் பார்த்து எங்களுக்கு நின்று எவ்வளவு நேரம். இது போட்ட கொண்டு தலையில சறுக்கி தப்பின நாங்க போன விட்டு பார்க்கணும்.
ஒருத்தரும் கிடைக்கல, எல்லாம் பிஸியாக நிற்கிறாங்க. இன்னொரு போன் இல்லை வேணும். இதாகிக்கொள்ளுங்க. பிரச்சனை வரப்போகுது, பிரச்சனை வரப்போகுது.
பிரச்சனை வர போராளிகள்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1500 மனுஷன்.
இருந்துட்டியா?
35க்கும் மேலாக இன்னும் மக்கள் வேறு வேறு காணிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலை நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். சர்வதேச கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும். இன்று எமது ஜனாதிபதி மக்களுடைய காணி மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்கிற பேச்சளவில் மட்டும் இருக்காமல் அது செயல் வடிவம் பெற வேண்டியது அவசியமாகும். ஆகவே இறுதி அந்த காணி கிடைக்கும் வரையும் மக்கள் நிச்சயமாக போராடுவார்கள். அதற்காக மத தலைவர்களாக இருக்கிற நாங்களும் பொது அமைப்புகளும் அரசியலாளர்களும் இந்த மக்களோடு நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம். உண்மையிலே நம்முடைய சுவாமிகளை கூட அவர்கள் எவ்வாறு ஒரு மிருகத்தனமாக தாக்கினார்கள் என்பது நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அவர்களுடைய சிங்கள பௌத்த இராணுவ அரசியல் அதிகாரத்தின் வெறித்தன்மையின் வெளிப்பாடாக தான் சுவாமிகள் ஒரு ஆயுதத்தையோ அல்லது ஒரு வன்முறையான ஒரு காரியத்தையோ நிகழ்த்தல, அதற்கு பொறுப்பாகவும் இருக்கல. ஆனால் அவர் மேல் அந்த கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு வன்முறை செயற்பாடு, அதிலும் எங்களுடைய போலீசார் அதில் மும்முரமாக நின்றதை நாங்கள் பார்க்கிறோம். நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். அவர்களும் அந்த நீதியின் முன் அவர்களும் நிற்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல இந்த மக்களோடு நாங்களும் இருக்கிறோம். எங்களுடைய ஆசீர்வாதங்களை இந்த மக்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். எமது ஆலயங்கள் எமது சொந்த நிலத்திலே 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த இராணுவத்தினால் உடைக்கப்பட்டிருக்கிறது என்றால் எங்களுடைய மக்களுடைய சொந்த காணியிலே இருக்கிற அத்துமீறி கட்டப்பட்ட இந்த ஆலயம் அவசியம் என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே இது மக்களுக்குரியது, மக்களுக்கு சென்றடைய வேண்டும். புரிதொரு காணி என்கிற அந்த வார்த்தைக்கே நிச்சயமாக மக்கள் மனதில் இடமில்லை என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயம். எங்களுடைய பூர்வீகமான மண்ணிலே எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும், அங்குதான் அவர்கள் மரிக்க வேண்டும், அவர்களுடைய இடங்களில் அவர்கள் புதைக்கவோ எரிக்கவோ எரியூட்டப்பட வேண்டும். அவர்கள் இன்னும் அகதிகளாக இருக்க முடியாது என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இந்த போராடுகிற மக்களோடு எங்களுடைய ஒத்துழைப்பு.